வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி முருகன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த குன்றக்குடி முருகன் கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காரைக்குடியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். முருகனுடைய அருள் பெற்ற திருத்தலமான இந்த கோவில் பிரார்த்தனை தலங்கள்ல முதன்மையானதா இருக்கு. முருகன் அமர்ந்திருக்கக்கூடிய முருகனுடைய வாகனமான மயில் போன்ற அமைப்புல இந்த மலை இருக்கிறது ஒரு தனி சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. முருகப்பெருமானுடைய வாகனமான மயில் அவருடைய சாபத்தால மலையாகி போனதா ஒரு கதை சொல்றாங்க. அதனாலதான் இந்த குன்றக்குடி மலை வந்து மயில் உருவத்துல தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு முறை அசுரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா முருகனுடைய வாகனமான மயிலுக்கிட்ட போய் திருமாலுடைய வாகனமான கருடனும் நான்முகனுடைய வாகனமான அன்னமும் நாங்க தான் வந்து மயிலை விட சக்தி வாய்ந்தவங்க, நாங்க தான் மயிலை விட அதிகமா தூரமா பறக்கக்கூடியவங்க அப்படின்னு கர்வமா பேசுறாங்க அப்படின்னு போய் மயில்கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட மயில் கொஞ்சம் கூட யோசிக்காம அதை உண்மை நம்பி கோபமாகி பிரம்மாண்டமான உருவம் எடுத்து கருடனையும் அன்னத்தையும் விழுங்கிருது. இந்த விஷயத்த பிரம்மனும் திருமாலும் முருகப்பெருமான்கிட்ட போய் சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை கேட்டுக்கிட்ட முருகப்பெருமான் மயில்கிட்ட போய் அன்னத்தையும் கருடனையும் மீட்டு கொடுக்குறாரு. அதோட மயிலுடைய கர்வத்தை அடக்கிறதுக்காக முருகப்பெருமான் மயில மலையா மாறிடுவ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. தன்னுடைய தவற உணர்ந்த அந்த மயில் வருந்தி குன்னக்குடியில வந்து மலையா மாறுது. மலையானதாக மட்டும் இல்லாம இங்கிருந்து முருகனை நோக்கி தவம் பண்ணுது. மயிலுடைய அந்த தூய்மையான தவத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்ச முருகன் மயிலுக்கு சாப விமோசனம் கொடுக்குறாரு. மயில் உருவத்துல இருக்கக்கூடிய அந்த மலை மேலேயே எழுந்து நின்று முருகன் வந்து அருள் புரிகிறாரு. இதனாலதான் இந்த மலை மயில் போன்ற வடிவத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த புராண கதை மட்டும் இல்லாம ஒரு வரலாற்று நிகழ்வும் இந்த குன்னக்குடி முருகன் கோவிலுக்கு இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மருது சகோதரர்கள்ல மூத்தவரான பெரிய மருதுக்கு பிளவை அப்படின்ற நோய் ஏற்பட்டு எவ்வளவோ ராஜ வைத்தியம் பார்த்தும் குணமாகல. வலி அதிகமா இருந்ததுனால ரொம்பவே துடிச்சு போறாரு. இந்த நிலைமையில பெரிய மருதுவை பார்க்க வந்த ஒருத்தர், ஒரு முருக பக்தர் வந்து வேண்டிக்கிட்டு திருநீர் பூசினாருன்னா இது சரியா போயிடும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட பெரிய மருது சரி அவரை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, உப்பு வணிகம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காடன் செட்டியார் அப்படின்றவரை வரவழைக்கிறாங்க. அவரு தன்னோட குலதெய்வமான முருகனை வேண்டிக்கிட்டு விபூதி பூசி விடுறாரு. 1-2 நாள்லயே அந்த பிளவை கட்டி உடைஞ்சு வலி சரியாயிருது. நோய் சரியான சந்தோஷத்துல இருந்த பெரிய மருது காடன் செட்டியாரோட குலதெய்வமான குன்றக்குடி முருகனை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. புதர் மண்டி போயிருந்து கவனிக்கிறதுக்கு ஆளே இல்லாம கிடந்த அந்த குன்றக்குடி மலையை பார்வையிட்டு அந்த கோவிலுக்கு திருப்பணி செய்ய தொடங்குறாரு. இந்த வரலாற்று நிகழ்வை குன்றக்குடி பாமாலை அப்படின்ற நூல்ல வீரமருது பிளவை நோய் தீர்த்த விரல் மருந்தே ஆறுமுக அப்பா குன்றக்குடியோங்கும் அற்புதமே அப்படின்ற வரிகள்ல குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த குன்றக்குடியில் மூலவர் சன்னதியில் மயில் மண்டபம், உற்சவர் சன்னதியில் அலங்கார மண்டபம், அதை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுச்சுவர்கள் இது எல்லாமே வந்து பெரிய மருதுவால் கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ராஜகோபுரமும் பெரிய மருதுவால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட அடிப்பகுதியில் மருதுபாண்டியர் உபயம் அப்படின்னு பேர் பொறிச்சிருப்பாங்க. தன்னுடைய நோய் தீர்க்க உதவி செஞ்ச காடன் செட்டியார் பேரில் மண்டகப்படி ஏற்படுத்தி அன்னதான சத்திரமும் பெரிய மருது அவர்கள் கட்டி கொடுத்துருக்கிறாரு. இப்படிப்பட்ட புராண கதைகளும் வரலாற்று நிகழ்வுகளையும் கொண்டிருக்கக்கூடிய இந்த குன்றக்குடி முருகன் கோயிலை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.